திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆர்யன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம் அநாகத அனிச்ச சூத்திர போதனை. இந்த அநாகத அனிச்ச சூத்திர போதனையில் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், அநாகத்தை என்பது வந்து எதிர்காலம், அனிச்ச என்பது வந்து அனித்தியம். எதிர்காலம் என்பது வந்து அனித்தியம் மானனி, எதிர்காலம் என்பது வந்து அனித்தியம். கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது, மூக்குக்கு உணர்வும் வாசனை மற்றும் துர்நாற்றம் வெளியில் இருக்கிறது, நாக்குக்கு உணரும் சுவை வெளியில் இருக்கிறது, உடம்புக்கு உணரும் குளிர், உஷ்ணம், இறுக்கமான, பாரமான, மென்மையான இந்த தன்மைகள் வெளியில் இருக்கிறது. இப்போ இவை அனைத்தும் அனைத்தும் ஒன்றான இந்த ஐந்து சென்சர்களும் இணைந்த காலம், எதிர்காலம், எதிர்காலத்தை பற்றின எதிர்பார்ப்புகள், சிந்தனைகள் இவை அனைத்தும் அனித்தியம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ எதிர்காலம் அனித்தியம் என்றால் எது நித்தியம்? அப்போ இங்கே நிச்சயம் என்று இங்கே ஒன்று கிடையாது. நாங்கள் இருப்பது எதிர்காலத்தில் அல்லது இறந்த காலத்தில். எதிர்காலத்தை நோக்கிய எண்ணங்களில் இருக்கிறோம். இறந்த காலத்தை இறந்த காலத்தை பற்றின எண்ணங்களில் தான் நாங்கள் இருக்கிறோம். எதிர்காலத்தில் நான் நல்ல வீடு கட்டணும், நிறைய சம்பாதிக்கணும், நல்ல வாகனம் எடுக்கணும், நல்ல திருமணம் முடிக்கணும், நிறைய சொத்து சுகங்களை சேர்த்துக்கிட்டு சந்தோஷமாக இனிமையாக வாழணும் என்ற கனவுகள், எதிர்பார்ப்புகள் என்றதன் பின் தான் இந்த மனிதர்கள் ஓடுகிறார்கள். அப்போ இதன் பின் ஓடும் மனிதர்கள் அனைவருமே இருப்பது அனித்தியமான நிச்சயம் அற்ற அனித்தியமான எண்ணங்களில் அவர்கள் வாழ்கிறார்கள். அப்போது இந்த எண்ணங்களில் வாழும் மனிதர்கள் எதிர்காலத்தை பற்றின சிந்தனையில், எதிர்காலத்தை பற்றின கனவுகளில் வாழும் மனிதர்கள் இருப்பது அறியாமையில். அறியாமையின் காரணமாக இந்த எதிர்காலத்தை நோக்கி இவர்களுடைய பயணம் போய்கொண்டே இருக்கிறது. அப்போ இதுதான் அறியாமை. இப்போ அறியாமையில் இருக்கும் மட்டும் நாங்கள் இந்த இறந்த காலம், எதிர்காலம் என்ற காலங்கள் காலங்களுக்கு உட்பட்டு நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். அப்போது எதிர்காலம் என்பது வந்து அனித்தியம் என்றால், இறந்த காலம் என்பது வந்து அனித்தியம் என்றால், அப்போ எது நித் நித்தியம் என்று பார்த்தால் எதுவுமே நித்தியம் என்று இங்கே ஒன்று கிடையாது. அப்போது நாங்கள் எல்லா நேரங்களிலும் இந்த சென்சார்களுக்கு உள்நுழைந்ததைத்தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டு இருக்கிறோம். அப்போ சென்சார்களுக்குள் உள்நுழைந்ததை வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு இருக்கும் வரைக்கும் நாங்கள் இருப்பது எதிர்காலத்தில் மற்றும் இறந்த காலத்தில். அப்போது இதற்குள் இருக்கும் நாங்கள் இருப்பது அறியாமையில். கண்ணு கண் இருந்தும் குருடர்களாக, காது இருந்தும் செவிடர்களாக வாழும் மூடத்தனமான வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போது இந்த எண்ணங்களில் உண்மைத்தன்மையை நாங்கள் கண்டு அறிந்தால், சத்தியத்தை அறிந்து புரிந்து கொண்டால் நாங்கள் அந்த இரண்டு காலங்களிலிருந்தும் மீள் வருவோம். அப்போ இந்த நேரத்தில் எங்களுக்கு வரும் எண்ணங்களில், இந்த நொடியில் வரும் நோக்கத்தில் சத்தியத்தை கண்டால், அதாவது கண்களுக்கு தெரிகிறது, இது நாங்கள் சொல்கிறோம் இது வாழை மரம் என்று. வாழை மரம் என்பது வந்து கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்குக்கு உணர்ந்தது வாசனை, நாக்குக்கு உணர்ந்தது சுவை, உடம்புக்கு உணர்ந்தது குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான இந்த தன்மைகள். அப்போ இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்த எண்ணம்தான் வாழை மரம். அப்போ வாழை மரம் வெளியில் இருக்கிறதா? வெளியில் கிடையாது. அப்போ அது ஒரு எண்ணம். அப்போ எண்ணம் என்பது மனதில் தான் இருக்கிறது. மனதில் இருக்கும் எண்ணம் என்பது வந்து உண்மையா? மனதில் இருக்கும் எண்ணம் என்பதும் உண்மை கிடையாது. அது நித்தியம் கிடையாது. அப்படி ஒன்று இங்கே இல்லை.
அப்போ இல்லாத ஒன்றை தான் நாங்கள் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம், அது வெளியில் இருக்கிறது என்று. அப்போது வெளியில் இல்லை, இது சென்சர்களால் உருவானது என்ற சத்தியத்தை அவர் கா காணும்போது, கையாளும் போது அது வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது, அது ஒரு எண்ணம் மட்டுமே என்ற சத்தியத்தை அவர் கையாள்கிறார். அப்போது மனதில் இருப்பது உண்மையா? வாழை மரம், தென்னை மரம், மாமரம், பலாமரம், இவைகளில் எது இது இவைகளில் ஏதாவது உண்மை இருக்கிறதா? நித்தியம் என்று ஒன்று இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. அது கண்களுக்கு தெரிவது போல, காதுக்கு கேட்பது போல மனதுக்கு எண்ணங்கள் வந்து போய்கொண்டிருக்கிறது. அப்போ அதில் இங்கே நிரந்தரம் நித்தியம் என்று ஒன்று கிடையாது. ஒன்று உருவாகி அவ்விடத்திலேயே அழிந்து போகிறது, மற்றொன்று உருவாகி அவ்விடத்திலேயே அழிந்து போகிறது, இன்னும் ஒன்று உருவாகி அவ்விடத்திலேயே அழிந்து போகிறது. இதுதான் சங்காரா. இந்த எண்ணங்கள் அனைத்தும் சங்காரா. அப்போது அனைத்து எண்ணங்களும் உண்மை கிடையாது, அனித்தியமானது, பாவகரமானது. இங்கே உண்மை என்று கிடையாது, உண்மை என்று ஒன்று இல்லை. அப்போது இதுதான் பவ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். பவ என்பது வந்து பிறப்பு இறப்பு என்று கூறப்படும் போது அது எண்ணங்களில்தான் பிறக்கிறது, இறக்கிறது. எண்ணங்கள் உருவாகி இல்லா அழிந்து போகிறது, உருவாகி அழிந்து போகிறது, உருவாகி அழிந்து போகிறது. அப்போது வாழை மரம், தென்னை மரம், மாமரம், பலாமரம் இவை அனைத்தும் உருவாகிறது, அழிந்து போகிறது, உருவாகிறது, அழிந்து போகிறது. அப்போ இது சென்சருக்குள் உள்நுழைந்தது, கண்களுக்குள், காதுக்குள், மூக்கு, நாக்கு, உடம்புக்குள் உள்நுழைந்ததை வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருந்தோம். சத்தியத்தை காணும் போது அது வெளியில் அல்ல, மனதில் தான் என்று புரிந்து உணர்கிறோம். அப்போது மனதில் இருப்பது உண்மையா என்று பார்க்கும்போது அவை எந்த நேரமும் வந்து போய் கொண்டிருக்கிறது, உருவாகி அழிந்து போய் கொண்டிருக்கிறது. அப்போது உருவாகி அழிந்து போகும் இந்த எண்ணங்களை தான் நாங்கள் எண்ணங்களில் தான் நாங்கள் உண்மையாக இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ எண்ணங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எண்ணங்கள் என்று இங்கே ஒன்று கிடையாது. எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை, மனதின் மாயை. அப்போ இந்த சத்தியத்தை மனதின் மனதிலும் உண்மை இல்லை, எண்ணங்களிலும் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை இவர் கண்டு அறிந்து கையாளும் போது அப்போ எண்ணங்களிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போது வாழை மரம் என்பது வந்து இறங் இறந்த காலத்திலும் வாழை மரம் ஒன்று கிடையாது, எதிர்காலத்திலும் வாழை மரம் ஒன்று கிடையாது. அது ஒரு எண்ணம் மட்டுமே உருவாகி அழிந்து போனது. அப்போது வாழை மரம் என்பது வந்து வெளியிலும் அல்ல, மனதிலும் அல்ல, மனதிலும் இல்லை, வெளியிலும் இல்லை. அப்போது வாழை மரம் எங்கே இருக்கிறது? அது ஒரு எண்ணம் மட்டுமே உருவாகி அழிந்து போனது, அனித்தியம். அப்போது அனித்தியமானதைத்தான் நாங்கள் நித்தியம் என்று பிடித்து அதில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போது நாங்கள் இருப்பது கற்பனையில், மாயையில், இந்த ஃபேண்டசியில் தான் வாழ்கிறோம். இது உண்மையல்ல. இந்த சத்தியத்தை புரிந்து உண உணர்பவர் ஆரிய ஸ்ராவகராகிறார். ஆரிய ஸ்ராவகர் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகருக்கு தான் இந்த சத்தியம் விளங்கும். அவர் தான் இதை அறிந்து புரிந்து கொள்கிறார். அதுவரைக்கும் அஸ்ருதவத் புத்தக்ஜனருக்கு இந்த சத்தியம் போதனை செய்யப்படலை. அஸ்ருதவத் புத் புத்தக்ஜன மனிதனுக்கு இது புரியாது. ஆரிய ஸ்ராவகருக்கு இதுதான் இது புரியும். அப்போது இந்த சத்திய தர்மத்தை கேட்பவருக்கு, சத்திய தர்மத்தை கேட்டு நடைமுறையில் இதை கையாள்பவருக்கு இதை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைய முடிகிறது. அப்போது வெளி உலகத்திலிருந்து மீள்கிறார், மனதிலிருந்து மீள்கிறார், உலகத்தை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். அப்போது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் நான் இருந்தேன், வாழை மரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான். அப்போ எண்ணத்தில் வெளியில் வெளியில் அல்ல, அது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை காணும்போது அவர் வாழை மரம் என்ற வெளி உலகத்திலிருந்து காம பூமியிலிருந்து அவர் மீள்கிறார், விடுதலை அடைகிறார். அப்போது காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவர் சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியிலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார். அப்போது காம பூமியில் அவருக்கு இடம் கிடையாது. காம பூமியை வென்றவர் காம பூமியில் அவருக்கு மீண்டும் பிறப்பு கிடையாது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ காம பூமியை வென்றவர் ரூப பூமியில் மன ரூப பூமியில் இருக்கிறார். அதாவது சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியிலிருந்து மீண்டாலும் சக் ஆத்ம சமிக்கையாக மனதில் எண்ணங்களுக்குள் அவருடைய அந்த ராகதேச மோக என்ற ஆசை கோபம் மாயைக்குள் அவர் இருக்கிறார். அப்போது அந்த நிலையில் மனதில் இருக்கும் இருக்கும் எண்ணங்களுக்கு எண்ணங்களில் உண்மை என நம்பி வாழும் இந்த மனிதர் மனதிலும் உண்மை கிடையாது. மனமும் இந்த ஒரு மனதும் ஒரு சென்சர் தான், அதுவும் ஒரு உற்பத்தி நிலையம்தான். அப்போ அந்த உற்பத்தி நிலையிலே நிலையத்திலிருந்தும் மேலும் வழியில் தான் அவர் பயணம் செய்கிறார். அப்போ அந்த பயணமானது அவர் செல்வது கிடையாது. இந்த சத்திய ஞானம் அடைந்தவர், அதாவது சமாதிட்டிக்கு வந்தவர், சக்காய துஷ்டியிலிருந்து மீண்டவர், ஆத்ம துஷ்டியிலிருந்து மீண்டவர் சத்திய ஞானம் அடைகிறார். சத்திய ஞானம் அடைந்தவர் கிருத்திய ஞானம் வழியாக பயணம் செய்கிறார் என்பது வந்து அவர் செல்வது கிடையாது, அவருக்கு இங்கே நடக்கிறது தான். அது சத்தியத்தை உணர்ந்ததன் பிறகு சத்தியத்தின் வழியாக அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. சத்தியத்தின் வழியாக மேற்கொள்ளப்பட்டு சத்தியத்தோடு அவர் இணைகிறார். சத்தியத்தோடு இணைந்து அவர் செயல்படுகிறார். இப்போ உணர்வுக்குள் விழித்து கொண்ட, சத்தியத்துக்குள் விழித்து கொண்ட இவருக்கு உணர்வுக்கு எல்லாமே அகப்படும். எது சரி, எது பிழை, எது எதில் உண்மை இருக்கிறது, எதில் யதார்த்தம் இருக்கிறது, நாங்கள் எங்கே மாட்டிக்கொண்டிருக்கிறோம், எது பிழையானது, எல்லாமே இந்த சத்தியத்துக்கு, சத்திய ஞானத்துக்கு அகப்படும், உணர்வுக்கு அகப்படும். இப்போ உணர்வால் உணர்வின் வழியாகத்தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ உணர்வு என்பது வந்து இங்கே ஒருத்தர் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்வு உணர்ந்ததன் பிறகு உருவான உணர்வு என்பதில் ஒருத்தர் கிடையாது. அப்போ அந்த உணர்வுக்குத்தான் இவை அனைத்தும் அகப்படும். எல்லாமே கண்ணாடியை போட்டு பார்ப்பது போல தெளிவாக தெரியும். அப்போ இந்த தெளிவாக பார் பார்த்து இந்த பயணம் மேற்கொள்ளப்படுகிற இந்த ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவக்கர் மனதின் மாயையிலிருந்து மேலும் வழியில்தான் பயணம் செய்கிறார். அவர் கிருத்திய ஞானம் வழியாக அவருடைய பயணம் மேற்கொள்ளப்பட்டு இந்த ஆத்ம சமிக்கையிலிருந்தும் விடுதலை அடைகிறார். முதலில் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவர் காம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ ஆத்ம சமிக்கையாக மனதில் அவருடைய மதிப்பும் பெருமதியும் இருந்தது. மனது மனதுக்கு வந்து கொண்டிருந்த எண்ணங்களுக்கு மதிப்பும் பெருமதியும் இருந்ததனால் அதற்குள் அவர் அவர் இருந்தார். அப்போ அதிலிருந்தும் மேலும் வழியில் அவர் பயணம் செய்யும் போது அந்த ஆத்ம சமிக்கையாக வந்து கொண்டிருந்த எண்ணங்களிலிருந்தும் அவர் மீள்கிறார். இப்போ எண்ணங்களிலிருந்து மீண்டதன் பிறகு அவர் இந்த ரூப பூமியிலிருந்து மீள்கிறார். அதாவது காம பூமியிலிருந்து மீண்டவர் மனதில் உண்மையென நம்பி இருந்த மனதில் இருக்கும் எண்ணங்களுக்கு வலு இருந்தது, வேலி ஒன்று இருந்தது. அதனால் அவர் ரூப பூமியில் ரூப பூமியில் இருந்தார். அப்போ ரூப பூமியிலிருந்தும் மனதிலிருந்து மீளும் போது, எண்ணங்களிலிருந்து அவர் மீளும் போது ரூப பூமி என்ற மனதுக்குள் இருந்த பெருமதியும் மதிப்பும் இங்கே அழியப்படுகிறது. ராக தேசம் மோக என்ற ஆசை கோபம் மாயில் இருந்தவர் மீள்கிறார், விடுதலை அடைகிறார். அப்போ மனதிலிருந்தும் அவர் மீள்கிறார். அப்போ மனதிலிருந்து மீண்ட போது அவருக்கு ரூப பூமியும் கிடையாது. அப்போ காம பூமி, ரூப பூமி இரண்டு பூமிகளையும் இரண்டு பூமிகளிலிருந்தும் விடுதலை அடைந்த ஆரிய ஸ்ராவக்கர், சுத்தவத் ஆரிய ஸ்ராவக்கரான இவருக்கு மிஞ்சி இருப்பது அரூப பூமி என்ற உருவமற்ற உலகம். அப்போ உருவமற்ற உலகத்தில் அவர் இந்த ஒரு அதிர்வுக்குள் அவர் இருக்கிறார். அதாவது காம பூமியிலிருந்து வெண் விடுதலை அடைந்தவர். அதற்குள்ள பெருமதியும் மதிப்பும் இருந்தது. வெளியில் இருக்கும் உலகத்துக்கு பெருமதியும் மதிப்பும் இருந்தது. அதுதான் காம பூமி. இப்போ காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த போது அந்த உலக வெளி உலகத்துக்கு பெருமதியும் இல்லை, மதிப்பும் கிடையாது அவரிடம். அப்போ ரூப பூமியிலிருந்து விடுதலை அடைந்த போது அவர் எண்ணங்களில் சமிக்கைகளில் ஒரு சமிக்கையில் அவர் இருந்தார். அப்போ சமிக்கையிலிருந்தும் விடுதலை அடைந்த போது அவர் அந்த ஒரே ஒரே அதிர்வுக்குள் வருகிறார். அதிர்வா அதிர்வு அதிர்வான சுபாவத்துக்குள் வருகிறார். அதிர்வுக்குள் இருக்கிறார். அப்போது அப்போது மனதிலும் வெளியிலும் இருந்து விடுதலை அடைந்தவர், மனதிலும் இருந்து விடுதலை அடைந்தவர் ஒரு அதிர்வில் இருக்கிறார். இப்போ அதிர்வுக்குள் இருக்கும் வரை அவருடைய பிறப்பு மீண்டும் மீண்டும் அவருடைய பிறப்பு இல்லாமல் அழிந்து முற்றுமுழுதாக இல்லாமல் போகவில்லை. அப்போது அந்த அதிர்வு அதிர்வான நிலையில் இருந்து அவர் அதிர்வு அற்ற சுபாவத்தை அடைகிறார். இதுதான் புத்த சுபாவம். இப்போ அதிர்வு அற்ற சுபாவத்தை அடைவது என்பது வந்து ரூப் அரூப பூமியிலிருந்து இந்த அதிர்விலிருந்து அவர் முற்றுமுழுதாக விடுதலை அடைகிறார். அதுதான் அரூப பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது இந்த அரூப பூமியிலிருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு அதிர்வு ஒன்று கிடையாது. அதிர்வு அற்ற சுபாவத்தில் அவர் நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது இதுதான் காம பூமி, ரூப பூமி, அரூப பூமி என்ற மூன்று பூமிகளையும் வென்று திரைலோகநாத சம்மா சம்புத்த என்ற பகவான் புத்தர் அவர்கள் புத்த சுபாவம் அடைந்த வழி இதுதான். இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அப்போ இந்த சத்திய தர்மத்தை கேட்டு வழிக்கு நடைமுறைக்கு வருபவர் ஸ்ருத்தவத் ஆரிய ஸ்ராவக்கராகிறார். இப்போ ஸ்ருத்தவத் ஆரிய சாவக்கருக்குத்தான் இந்த வழி திறக்கிறது. அவர் இந்த வழியில் பயணம் செய்து முற்று முழுதாக மூன்று உலகத்தையும் வென்று ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது புப்பே நிவாசானுசதி ஞானம், சுதூப சுதூபபாத்த ஞானம், ஆசவக்கியா ஞானம் என்று இந்த மூன்று, இந்த த்ரிவித்யா என்கிற மூன்று மூன்றும் பொருந்தக்கூடிய அறிவியல் என்ற பாதையில் தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்பட்டு இந்த ஆசவக்கியா ஞானத்தில் அவர் நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். ஆசவக்கியா ஞானம் என்பது வந்து அந்த அவருடைய ஆசிரவ கிளேஸ் என்கிற ராக தேச மோக என்ற இந்த ஆசிரவ கிளேஸ் என்பது முற்று முழுதாக அழிந்து போன சுபாவம். அது உணர்வு அற்ற சுபாவம்.
அதிர்வு அற்ற சுபாவம். பகவான் புத்தர் அவர்கள் கூறும் சத்தியமானது, தர்மமானது அதிர்வு தான் உலகம். கண் இந்த அதிர்வின் வேகம்தான் உலகம். அதாவது கண்ணும் காதும் இணைந்த போது வெளியில் இருக்கிறது என்ற உணர்வுக்குள் தான் அதிர்வு உருவானது. அப்போ அந்த அதிர்வு ஆனதில் தான் உலகம் உருவானது. கண்ணும் காதும் ஸ்பார்க் ஆகும் போது வெளியில் இருக்கிறது என்ற குழந்தை, பிஞ்சு குழந்தையின் மனதில் மனம் உருவானது இப்படித்தான். ஆன்மா உருவானது இப்படித்தான். கண்ணும் காதும் இணைந்த போது, சத்தமும் வர்ணமும் இணைந்த போது அந்த இணைப்பானது, இந்த ஸ்பார்க்கானது ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது. அந்த அதிர்வு தான் கரண்ட்டு. அந்த கரண்ட்டை போல் அது வேகமாக சுழலத் தொடங்கியது. அப்போ அந்த அதிர்வின் வேகம் தான் உலகம். மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலா மரம் இவை அனைத்தும் அதிர்வின் வேகம். அதிர்வு இல்லை என்றால் இங்கே ஒன்று கிடையாது. அப்போ அதிர்வில் தான் நாங்கள் எல்லாமே வாழ்கிறோம். அதிர்வின் வேகத்தில் தான் நாங்கள் எல்லாமே உண்மை என நம்பி இருக்கிறோம். இப்போ இந்த ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போவதைப் போல இது வேகமாக சுழலுகிறது. அப்போ இந்த காற்றை போல இது வேகமாக வீசுகிறது. இது கரண்டை போல வேகமாக ஸ்பார்க் ஆகுது. இந்த ஸ்பார்க் அண்ட் ஸ்பீடு தான் நாங்கள் உண்மை என நம்பிக்கொண்டிருக்கிறோம். உலகம் நித்தியமாக இருக்கிறது. அப்போது உலகம் நிச்சயமாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில் அந்த வேகத்தின் காரணமாக அப்போது இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் என்று மூன்று காலங்களை மூன்று காலங்களில் நாங்கள் வாழ்கிறோம். அப்போது எதிர்காலத்தை பற்றின எதிர்பார்ப்பு, சிந்தனைகள், கற்பனையில் நாங்கள் வாழ்கிறோம். இறந்த காலத்தை பற்றின எதிர்பார் எதிர்பார்ப்புகள், சிந்தனைகள், கற்பனையில் நாங்கள் இருந்து அதை பெற்றுக்கொள்ள, இதை அடைய, இதை தன் வசப்படுத்தி கொள்ள என்று போகிறோம் போகிறோம். முடிவில்லாத ஒரு பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறோம். அப்போ இந்த அதிர்வினால் தான், இந்த அதிர்வின் வேகம்தான் இதற்கு முற்றுமுழுதான காரணம். இப்போ அதிர்வு தான் உலகம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது அதிர்வு அதிர்வு அதிர்வில் இருக்கும் வரைக்கும் எங்களுடைய இந்த அறியாமை என்ற பயணம் மேற்கொள்ள போய் மேற்கொள்ளப்பட்டு அறியாமைக்குள் இந்த மூன்று காலங்கள் உண்மை என நம்பி இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டு போய்கொண்டே இருக்கும். அப்போது இதற்கு முடிவே இல்லை. முடிவற்ற பயணமாக இது தொடரும். இது தொடர்கதையாக இருக்கும். ஆனால் இந்த அதிர்வு அற்ற சுபாவத்தை, சத்திய தர்மத்தை கேட்டு, சுத்தவத்தாரி ஸ்ராவக்கர் சத்திய தர்மத்தை கேட்டு இந்த சத்தியத்தினூடாக நடைமுறையில் இந்த சத்தியத்தை கையாண்டு இதை பழக்கப்படுத்தி பிராக்டிக்கலான வாழ்க்கைக்கு வந்து இவர் சத்தியத்தை உள்வாங்கி சத்தியத்தோடு இணைந்து அவர் செயல்படும் போது, சத்தியத்தை கையாளும் போது அவர் அந்த அதிர்விலிருந்து மீள்கிறார், வேகத்திலிருந்து மீள்கிறார், வேகத்திலிருந்து விடுதலை அடைகிறார், அதிர்விலிருந்து விடுதலை அடைகிறார். அதிர்வு அற்ற சுபாவத்தில் உணர்வு அற்ற சுபாவத்தில் நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த சத்திய தர்மமானது இன்றைக்கு உங்களுக்கு உங்களுக்கு கேட்குது என்றால் அது ஆச்சரியம், அற்புதம், காம்பீரம். அப்போ இந்த சத்தியத்தை நீங்களும் கேட்டு நடைமுறையில் க கையால் ட்ரை பண்ணி பாருங்கள். முயற்சி செய்யுங்க, விடாதீங்க. முயற்சி செய்து முயற்சியோட விடாமுயற்சியோட இதை கையாண்டு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். உங்களாலும் இந்த உலகத்தை வெல்ல முடியும். காம பூமி, ரூப பூமி, அரூப பூமி என்று மூன்று பூமிகளையும் வென்று ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணம்.